உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறோம் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் வேறு எதுவும் இல்லைங்க. அமோதி தொகுதியில் மறுபடியும் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுவாரா ரேபரலி, அதே மாதிரி ரேபரலியில் பிரியங்கா காந்தி போட்டியிடுவாரா? அந்த ரெண்டு கேள்விக்கான விடை தான் எனக்கும் தெரியல, உங்களுக்கும் தெரியல. ஏன்னா நம்ம ராகுல் காந்தி பார்த்தோம் 2016 19இல் வந்து அங்கே நின்று தோற்று போகிறார் சுத்தி இராணிக்கிட்ட. அதை விட வயநாட்டில் ஜெயித்தார், ரெண்டு தொகுதியில் போட்டி போட்டார். இந்த முறை பார்த்தோன்னா பாஜக சார்பில் பார்த்தோன்னா நம்ம அமோதியில் பார்த்தோன்னா ஸ்மிருதி இரானி பேர் வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி congress சைடில் பார்த்தீங்கன்னா ரேபரலி அதுக்கப்புறம் அமோதி ரெண்டு தொகுதி யார் நிற்க போகிறான்னு பேரை வந்து டிசைட் பண்ணாமல் இன்னும் அப்படியே வச்சுருக்காங்க. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா அமோதியில் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுடைய பூர்வீக வீடான பங்களா வீடை வந்து இப்போவே சுத்தப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இதுக்கான காரணம் என்ன அலசி ஆராய்ச்சி பார்த்தா பத்திரிகையாளர்கள் கேட்டால் அங்கே அவர் தான் போட்டியிட போகிறார். அதான் அமோதி தொகுதியை வந்து கட்சி அலுவலக ஆஃபீஸாக வந்து மாற்றுறதுக்கு தான் அங்கே வந்து வேலைகள் நடந்துட்டு இருக்கிற மாதிரியும் பேசுகிறாங்க. அமோதி தொகுதி பார்த்தோன்னா கிட்டத்தட்ட அவங்க பரம்பரை தொகுதி மாதிரி தான். ராகுல் காந்தி அவர்கள் ரொம்ப நாள் நீர் ஜெயிச்சுட்டு வரார். இந்த முறை ஸ்மிருதி இரானி போட்டி போடுவதால் ராகுல் காந்தி என்றால் போட்டி இன்னும் பலமாக இருக்கும். அதே மாதிரி அமோதியில் வந்து பிரியங்கா போட்டியிட்டாலும் அவங்களுக்கு போட்டி ரொம்ப பலமாக இருக்கும்னு பேசுகிறாங்க. ஸோ இதுதான் கள நிலவரம். நான் அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன். உங்களை விடைபெறுவது உங்கள் Muthu Reports Muthu Prakash. Bye bye.